Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி muttai kurma தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம muttai kurma செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டில் தேவையான அளவு முட்டை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் நாலுன்னா முட்டை வந்து நான் சேர்த்துருக்கிறேன். நம்ம muttai kurma செய்கிறதுக்கு நம்ம முட்டை வேக வச்சு தான் நம்ம சேர்க்க போகிறோம். அடுத்ததாக நம்ம தேவையான மசாலா பொருட்களை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சிடலாம். சின்ன சைஸுக்கு நான் தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், தேங்காய் ஓரளவுக்கு நமக்கு வறுத்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஆறெண்ணா முந்திரி பருப்பு நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நம்ம நமக்கு இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த டைமில் நம்ம சூடு போனது மிக்சி சாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூடு போயிடுச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா போதும். முட்டையுமே நமக்கு வெந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக நம்ம மசாலா பொடியோட முட்டையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சுட்டு நான் ஆல்ரெடி மசாலா பொடியெல்லாம் சேர்த்துட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். முட்டையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுறலாம். ஒரு நாலு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இது போல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டால் போதும். பாருங்கள், நமக்கு முட்டையுமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நம்ம முட்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சிட்டோம். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். கடாய் நமக்கு சூடாயிடுச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், சின்ன துண்டு பட்டை ரெண்டெண்ணம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நான் சின்ன சைஸு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம்.
வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி நான் எந்த அளவுக்கு எடுக்கிறேனோ அதே அளவுக்கு தான் நான் பூண்டுமே எடுத்துப்பேன். ரெண்டு ரெண்டையுமே நான் பேஸ்ட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். நம்ம சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். ரெண்டெண்ணா மிளகாய் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா பொடி எல்லாமே நம்ம பச்சையாக தான் நம்ம சேர்க்குறோம். மசாலா பொடியோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நமக்கு மசாலா பொடியோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. ஒரு ரெண்டெண்ணா பெரிய சைஸ் தக்காளி நான் வந்து மிக்சிலே நான் அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் போய் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம முட்டை குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வெங்காயம் வதக்கிறப்போ நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு போதுமான அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நல்லா கொதி வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முட்டையை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
நமக்கு இன்னமும் கொஞ்சம் திக்காக வரணும். நம்ம நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நமக்கு நல்ல குருமாவும் நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முட்டைகளை நம்ம சேர்த்துக்கலாம். நான் நாலெண்ணெய் முட்டை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, முட்டைகளை நம்ம சேர்த்துட்டோம். அடுத்ததாக ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு ஆல்ரெடி ஏற்கனவே முட்டை வேக வச்சு தான் நம்ம சேர்த்துருக்குறோம். ஒரு நாலு நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். muttai kurma நமக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு muttai kurma ready ஆயிடுச்சு. நம்ம மல்லியில் ஆட் பண்ணிக்கலாம். மல்லியில் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு muttai kurma வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். சாதத்தோடு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட கூட நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த muttai kurma வந்து அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு muttai kurma வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.